Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Kerala lottery summer bumper BR96 12 நாள் தான் இருக்குது. எந்த மாதிரி நம்பர் செலக்ட் பண்ணி வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அது போக என்னென்ன மேஜிக் நடந்திருக்கு இது ஒரு 5 வருஷத்தில் அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையும் ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்தவில்லை, விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கேரளா லாட்டரி சம்மர் bumper 27 வர 27/3/2024 அன்றைக்கி 10 கோடிக்கான முதல் பரிசு யார் வெல்ல போகிறாங்க அப்படிங்கிறது தெரிய போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி எந்த மாதிரி lottery ticket எடுக்கலாம்? இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 to 50% lottery டிக்கெட்டெல்லாம் சேல் ஆகிருக்கு. பேலன்ஸ் இருக்குது இப்போ 50% நம்பர் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸுக்கு செட்டில் இருக்கிறதால சிங்கிளாக பிரித்து போட்டிருப்பாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ இந்த கடைசி 5 வருஷத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி நம்பர் கூட்டினா எந்த மாதிரி நம்பர் வருது, டேட்டா கூட்டினா எந்த மாதிரி நம்பர் வருது, அதெல்லாமே நான் இப்போ சொல்ல போகிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா 2020லேருந்து 2024, இப்போ 2019லேருந்து 2024 வரையில எடுத்துக்கோங்க. குழுக்கள் ட்ரா டேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரா டேட்டை எல்லாம் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு சம் வந்து 2 வர மாதிரி தான் எல்லாமே செட் பண்ணியிருக்காங்க. அதுலேயே பார்த்தா தெரியுது, கெஸ்ஸிங்கோ இல்லை இது இல்லை எதுவும் வேலை செய்யாது, லக் இருந்தால் வேலை செய்யும். பட் இவங்க வந்து அவங்க வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது குழுக்கள் bumper வந்து சம்மர் bumper அப்படிங்கிறனால டேட்டு வந்து கூட்டினா 2 வர மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி prize விழுந்த நம்பர் இது வரையில் பார்த்தீங்கன்னா அதோட கூட்டுத்தொகை எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 2 2 2 8 2 இதை கூட்டினோம்னா நம்பர் ஃபைனல் நம்பர் 9 வருது. அதே மாதிரி போன வருஷம் பார்த்தீங்கன்னா, போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் பார்த்தீங்கன்னா கூட்டினோம்னா 3 வருது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 வருஷம் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா 8 8 8 வருது. அதுக்கு முன்னாடி வருஷம் பார்த்தீங்கன்னா 7 வந்திருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் சம்மர் bumper கடந்த 5 வருஷத்தில் கடந்த 11 வருஷம் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 3 டைம் பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம், அந்த எர்ணாகுளம் வின் பண்ணியிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா கடந்த 3 வருஷம் 2023, 22, 21 3 வருஷமே பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம் தான். அதில் 2021 வந்து மாவட்டப்புழா, அதுவும் எர்ணாகுளம் தான் வருது. அது போக கோட்டயம் 2 டைம் வின் பண்ணியிருக்கு, காசர்கோடு 2 டைம் வின் பண்ணியிருக்கு, கோழிக்கோடு ஒரு டைம், திருச்சூர் ஒரு டைம், பாலக்காடு 2 டைம் வின் பண்ணியிருக்கு. ஸோ இந்த டைம் பாலக்காடு விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஆனால் எர்ணாகுளம் வரும்னு தான் நான் சொல்லியிருந்தேன், எர்ணாகுளம் வரக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ எந்த மாதிரி நம்பர் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3ல் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி பி சீரியல் எடுங்க அப்படின்னு நான் போன டைமே சொல்லியிருந்தேன். ஸோ நீங்கள் எப்போவுமே ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நம்பர் கூட்டி தான் எடுப்பாங்க. ஸோ அப்படி கூட்டும்போது பார்த்தீங்கன்னா டேட் வைஸ் பார்த்தீங்கன்னா எந்த நீங்கள் டேட்டை கூட்டினீங்கனாலும் உங்களுக்கு 2 தான் வருது. அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற நம்பர் வந்து கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா 9 3 8 8 7 இது வேறில் வந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 11 வருஷத்துக்கு ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா இதுவரையில் வந்த கூட்டுத்தொகை நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கடைசி வருஷத்துலன்னு சொல்கிறேன், 9 3 8 8 8 7 9 3 6 இந்த மாதிரி நம்பர் தான் கூட்டினா வர மாதிரி நம்பர் எடுத்துருக்காங்க. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கூட்டினா 8 வர மாதிரி எடுங்க, இல்லை 4 வர மாதிரி எடுங்க. கண்டிப்பாக இந்த டைம் வந்து 8 கூட்டுத்தொகை நம்பர் வந்து 8 இல்லை 4 வரக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. பை லக்கு உங்களுக்கு எப்படி உங்களுக்கு லக் இருந்தால் நீங்கள் எந்த மாதிரி நம்பர் எடுத்தாலும் வர சான்ஸ் இருக்குது. பட் இது வந்து ஒரு கெஸ்ஸிங்கில் நான் சொல்கிறேன், 8 கூட்டுத்தொகை 8 இல்லை 4 வரக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எடுங்க. 2 பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வரக்கு 2க்கும் சான்ஸ் இருக்குது. பட் நீங்கள் வந்து 8 வந்து கண்டினியூஸாக எடுக்கிற மாதிரி எடுங்க. கூட்டுத்தொகை கண்டினியூஸாக 8 வர மாதிரியும் எடுங்க. அது விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.